ஆளுநர் rnraviயை கண்டித்து salem த்தில் தமிழ்நாடு மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் salem த்தில் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. விவரங்களை எமது salem செய்தியாளர் சக்திவேலிடம் கேட்கலாம். வணக்கம் சக்திவேல். salem த்தில் ஆளுநர் rnraviயை கண்டித்து தமிழ்நாடு மாணவர் இயக்கங்களின் சார்பாக போராட்டம் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது.
வணக்கம் சாந்தா.
யார் யாரெல்லாம் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள், என்னென்ன குற்றச்சாட்டுகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் சக்திவேல்?
அதாவது தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய பரபரப்பையும் ஒரு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்க பெரியார் பல்கலைக்கழக முறைகேடு வழக்கில் இந்த பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரான ஜெகநாதன் 8 பிரிவின் கீழ் கைது செய்யப்பட்டு, அதாவது தீண்டாமை வன்கொடுமை சட்டம் உட்பட 8 பிரிவின் கீழ் கைது செய்யப்பட்டு தற்போது நிபந்தனை ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த முறைகேடு தொடர்பாக காவல்துறையினர் பல்வேறு கட்ட சோதனைகளில் ஈடுபட்டு வராங்க. இந்த வழக்கில் பலருக்கும் தொடர்பு என்பது குறித்து தொடர்ந்து காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வழக்கில் தொடர்புடைய பதிவாளர் கடந்த 15 நாட்களுக்கு மேலாக தலைமறைவாக இருக்கிறார். இது போன்று பல்வேறு முறைகேடுகள், பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில இந்த பல்கலைக்கழகத்திற்கு ஆளுநர், அதாவது பல்கலைக்கழக வேந்தரும் தமிழ்நாடு ஆளுநருமான rnravi வந்து தற்போது இங்கே salem வருவதாக, சென்னையிலிருந்து விமானம் மூலமாக salem வருவதாக, பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த ஆளுநரின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு மாணவர்கள் இயக்கங்களின் கூட்டமைப்பு என்ற ஒரு அமைப்பு, இந்த அமைப்பில் பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த மாணவர் அமைப்பினர், குறிப்பாக திமுக மாணவர் அமைப்பினர், மாணவர் அணியினர், திராவிடர் மாணவர் அமைப்பினர், இந்திய இளைஞர் அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளை சேர்ந்த மாணவர் அமைப்பினர் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக பெரியார் பல்கலைக்கழக நுழைவு வாயில் முன்பு ஒன்று திரண்ட கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர் அமைப்பினர் கைகளில் கருப்பு கொடி ஏந்தி ஆளுநர் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வராங்க. ஏனென்று பார்த்தால் இந்த ஆளுநர் வருகை என்பது இந்த வழக்கில் திசை திருப்பதற்காக குற்றம் சாட்டப்பட்ட துணைவேந்தரை பாதுகாக்கவும், இந்த வழக்கை திசை திருப்பதற்காகவும், அதே போன்று சாட்சிகளை கலைப்பதற்காகவும் ஆளுநர் வருகை என்பது இருக்கிறது என்றும், இதுவரை பட்டமளிப்பு விழா மற்றும் பெரியார் பல்கலைக்கழக சார்ந்த விழாக்களில் மட்டும் கலந்து கொள்ளும் ஆளுநர் தற்போது முதல் முறையாக எந்த விதமான அறிவிப்பும் இன்றி திடீரென்று அலுவலர்களுடனான சந்திப்பு என்ற போர்வையில் ஆளுநர் வருகை புரிவது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றும், இந்த ஆளுநருக்கு வருகை என்பது அவரை, அதாவது குற்றம் சாட்டப்பட்ட துணைவேந்தரை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நடைபெறுவதாகவும் குற்றம் சாட்டி தற்போது பெரியார் நுழைவாயில் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த ஆளுநரின் வருகை மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த வழக்கில் அவர் நிபந்தனை ஜாமீனில் இருக்கும் நிலையில் நாளை அவருடைய ஜாமீன் ரத்து தொடர்பான விசாரணை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும் நிலையில் இன்று வந்து அவர் வருகை புரிவது என்பது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆளுநரின் வருகை, அதாவது ஒரு பல்கலைக்கழக வேந்தரின், அதாவது தமிழ்நாடு ஆளுநருமான rnravi வருவது தொடர்பான எந்த ஒரு சுற்றறிக்கையும் அந்த பல்கலைக்கழகத்தில் பணியாற்றுகின்ற பேராசிரியர்கள் மற்றும் அலுவலர்களுக்கு வழங்கப்படவில்லை என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் ஆட்சி மன்ற குழு, அதாவது ஒரு பல்கலைக்கழகத்திற்கு மிகப்பெரிய அதிகார குழுவான ஆட்சி மன்ற குழுவை சேர்ந்த பலருக்கும் இந்த தகவல் முறையாக தெரிவிக்கப்படவில்லை. அதனால் இந்த ஆளுநரானது, இவர் தமிழ்நாடு ஆளுநரானது எதற்காக வருகிறார், யாரை சந்திக்க உள்ளார், யாரிடம் ஆலோசனை மேற்கொள்கிறார் என்ற பல்வேறு ஐயப்பாடுகளை இவர்கள் கேள்வி முன்வைத்துள்ளனர். இந்த போராட்டத்தில் பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய மாணவர் அமைப்பை சேர்ந்தவர்களும் கல்லூரி மாணவர்களும் என ஆயிரக்கணக்கானோர் இங்கு திரண்டிருக்காங்க. இதுவரை பல்கலைக்கழக வரலாற்றிலே இல்லாத வகையில் இங்கு மாணவர் அமைப்பினர் ஒன்றுக்கு இரண்டு தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில்தான் தற்போது பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ள தற்போது அந்த முறைகேடு சம்பந்தமாகவும் அதே போன்று பழங்குடியினருக்கான தொகையை முறைகேடு செய்ததான தொடர்பாகவும் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள், சோதனை மேற்கொண்டிருக்கிறார். பல்கலைக்கழக வளாகத்தில் கிட்டத்தட்ட 6 இடங்களில் salem மாநகர காவல்துறையினர் 30க்கும் மேற்பட்டோர் இன்று காலை முதல் சோதனையில் ஈடுபட்டு வராங்க. ஒவ்வொரு துறையிலும் ஒரு காவல் ஆய்வாளர் தலைமையில 10க்கும் மேற்பட்ட காவலர்கள் துருவி துருவி விசாரணையும் சோதனையும் நடத்தி வருகிறார்கள். ஏற்கனவே நடத்தப்பட்ட விசாரணையில் சோதனையில் பல்வேறு முக்கிய ஆவணங்கள் சிக்கியிருக்கிறது. டிஜிட்டல் ஆவணங்கள், அதாவது பென்டிரைவ் மற்றும் கணினி உள்ளிட்ட பல்வேறு டிஜிட்டல் ஆவணங்கள் சிக்கியுள்ள நிலையில் தற்போது இரண்டாவது கட்டணமாக இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தான் தற்போது சற்று நேரத்தில் சென்னையிலிருந்து விமானம் மூலமாக பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு தமிழ்நாடு ஆளுநர் வர உள்ளார். அவரின் வருகையை எதிர்த்து இங்கு வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம், அதாவது salem கண்டிராத வகையில் மாணவர் கூட்டமைப்பின் சார்பில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கைகளில் கருப்பு கொடி ஏந்தி தங்கள் எதிர்ப்பை தெரிவித்து வராங்க. அவங்களுடைய முக்கிய கோரிக்கை என்னன்னா, குற்றச்சாட்டிற்கு உள்ளாக பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு தமிழ்நாடு ஆளுநர் இப்போது வர வேண்டியதற்கான அவசியம் என்ன, யாரை சந்திக்க வருகிறார், எந்த சம்பந்தமான அலுவலர் தொடர்பான விஷயங்களை பேசுகிறார் என்பது குறித்து எந்த விதமான வெளிப்படைத்தன்மையும் இல்லாமல் இது ஒரு ரகசிய கூட்டமாகவே கருதப்படுகிறது. ஏனென்று பார்த்தால் பேராசிரியர்களுக்கும் தகவல் இல்லை, ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்களுக்கும் தகவல் இல்லை, ஆட்சி பேரவை குழு உறுப்பினர்களுக்கும் தகவல் இல்லை. இது போன்ற யாருக்குமே தகவல் தெரிவிக்காத நிலையில் இவர் யாருடன் ஆலோசனை நடத்துவதற்காக வருகிறார் என்ற கேள்விதான் இந்த மாணவர் கூட்டமைப்பு வைக்கின்றார்கள். இந்த